உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ திமுகவில் கூட்டணியாக இருக்கிற அந்த கட்சிகள் எவ்வளோ ஒரு வேஷம் போடுது, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சாவுல எவ்வளோ ஒரு மௌனமாக, அதே சமயங்களில் மௌனத்தை கலைஞ்சு அவங்க பேசும்போது எப்படியெல்லாம் வந்து ஒரு மொழிவி முட்டு கொடுக்குற வேலைகளை இன்றைக்கி பார்க்குறாங்க அப்படிங்கிறதாங்க வந்து நம்ம பார்க்குற அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடலாக இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராளி அப்படின்னு சொல்லி தான் ஒரு காலகட்டங்களில் நானாக வந்து அவரோட ஃபாலோயராகவே இருந்த காலங்கள்லாம் உண்டு. அண்ணன் திருமாவளவனை பற்றி யாராவது எதுவும் பேசுனாங்கன்னா அவ்வளோ ஒரு கோபம் வரும். இன்றைக்கி எப்படி என் தம்பி இடும்பவனம் கார்த்திக் இருக்கிறானோ அதே போல தான் எனக்கு இருக்கும். ஆனால் காலகட்டங்கள் மாற மாற நம்ம வந்து பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டுக்கெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு பேச்சுகள் எவ்வளோ ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தாதான் ஆஹா நம்ம ஏதோ வந்து மிகப்பெரிய ஒரு பிழை பண்ணிட்டோம் போல இருக்கு அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அண்ணன் திருமாவளவன்ட்ட கேட்குறாங்க, இங்கே இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க 24ஆம் தேதி ஜூன் மாதம் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து அதை பற்றி கேட்கும்போது இன்னொரு கூடுதலாக என்ன கேட்குறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க, அரசியல் பின்புலத்தோட தான் வந்து இதெல்லாம் நடக்குது, இந்த சாராய வியாபாரமே அதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு பேசும்போது உடனே அவர் வந்து அதுக்கு வந்து மறுமொழி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் செய்திருந்தாலும், எவ்வளவு பெரிய கட்சிகள்ல இருந்து செய்திருந்தாலும், எந்த கட்சிக்காரர்கள் செய்திருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை இந்த அரசு எடுக்க வேண்டும், அதுக்காக தான் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறாங்க. அப்போ இது வரைக்குமே உங்களுக்கெல்லாம் தெரியாது இங்கெல்லாம் யார் யார் கட்சியில் இருக்கிறாங்க, எந்தெந்த கட்சியிலேருந்து இதெல்லாம் விற்கிறாங்க அப்படிலாம் எதுவுமே தெரியாது. அப்படிதானே வந்து நாங்களாம் புரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கொத்து கொத்தா வந்து செத்து விழுந்து இங்கே கள்ளக்குறிச்சியில் விழுந்தா ஒரு ஆர்ப்பாட்டம், கொத்து குண்டுகளை போட்டு கொத்து கொத்தா வந்து தமிழர்கள் செத்தா ஈழத்தில் இங்கே வந்து மனித சங்கிலி போராட்டம். இது போல தான் நான் விடுதலை சிறுத்தைகள். இதுதான் நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லித்தர போறீங்களா? எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ இடத்துலையும் எப்படி நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி கூட ஒரு கட்சியில் வந்து கூட்டணி வச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த கட்சிக்கு வந்து முழுவதுமே வந்து ஒரு ஓப்பனாக உடச்சி பேசினா முட்டு கொடுக்குற வேலையை தான் வந்து நீங்களாம் செய்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதாங்க தெரியுது. இதில் அண்ணன் செய்கிறாங்க, அதே போல தான் வந்து அவரோட கூட்டணி வச்சிருக்க எல்லா கட்சிகளும் அதை தான் செய்கிறாங்க. அந்த அதிகாரிகள் மேல் தவறு சொல்கிறாங்க. அந்த சில மக்கள் வந்து அங்கே பேசுகிற மக்களே சொல்கிறாங்க, இங்கே வந்து நாங்கள் போய் ஸ்டேஷனில் போய் நாங்கள் வந்து புகார் கொடுக்க போவோம், உடனே புகார் கொடுக்க போகணுன்னா அவருங்க வந்து அங்கே வந்து விசாரிக்கிற மாதிரி வருவாங்க. வரும்போதே பக்கத்தில் ஸ்டேஷன் இருக்குது, இங்கே வந்து இது நீதிமன்றம் இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட அங்கே வந்து அவங்க வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தகவல் வந்துடும், அவங்க வந்து வெளியில் போயிடுவாங்க, அதை விற்கிறவங்களாம் வெளியில் போயிடுவாங்கன்னு சொல்லி மக்கள் சொல்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம், நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம், நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்பீங்க.
அப்ப இது எல்லாமே வெளிப்படையா இத்தனை ஆண்டுகள் நடக்கும்போது இருந்தாலும் யார் ஈடுபட்டிருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படின்னா அப்ப இது வரைக்கும் என்ன நடக்குது அங்கன்னே தெரியலையா? இந்த சமயத்துல என்னாச்சும் நம்ம சொல்லணும், ஒரு கண்டன அறிக்கையை வந்து நம்ம வந்து தெளிவாக கொடுக்கணும். அனைத்து மதுக்கடைகளும் மூடணும் அப்படின்னு சொல்லி வந்து வெறும் ஆர்ப்பாட்டம் மட்டும் பண்றதோட அனைத்து மதுக்கடைகளையும் மூடணும்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு அறிக்கையை கொடுக்க வேண்டியதானே? என்ன ஆயிட போகுது இப்போ? அதனால வந்து கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா? சில பேர் சொல்றாங்க இதுல போய் அரசியல் பண்ணலாமான்னு. அப்புறம் ஒரு உயிர் போறதுல வந்து அரசியல் பண்ணாம அப்புறம் என்ன எதுல வந்து அரசியல் பண்றது? அப்ப நம்ம அண்ணன் சீமான் வந்து சொல்றாங்கல்ல, சாதாரணமா இதை சொல்லி கடந்து போயிட முடியாது, இது வந்து சாவு கிடையாது, இது வந்து பச்சை படுகொலை இது அப்படின்னு சொல்றாரு. அவரோட அறிக்கையை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். உங்கள்கிட்ட இருந்து வளர்ந்த பிள்ளை அண்ணன் சீமான், நாங்களாம் உங்களை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள், நாங்கள் இதை போல தான் பேசுறோம். ஏன்னா எங்களுக்கு பாருங்க, எங்களை மாதிரி ஊடகங்கள் மட்டும்தான் இது வந்து பெருசாக எடுத்து நாங்கள் வந்து வெளியில சொல்றோமோ தவிர உங்களுக்கு அது போல வந்து பல ஊடகங்கள்லாம் இருக்கு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான ஊடகங்கள் நான் சொல்றேன், அவங்களாம் இன்னைக்கு வந்து வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. சில பேர் வந்து நக்கலா கூட பேசுறாங்க, அவன் ஏதோ வந்து இது போய் அவன் திமிரு எடுத்து போய் குடிச்சுட்டான், குடிச்சிட்டு செத்தெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்குறீங்க. அது வந்து அவங்க மேல வந்து எல்லாருமே வந்து இப்படி பேசுறீங்க அப்படிங்கும்போது அதை வந்து எதுக்கு திமிரு எடுத்து போய் வித்தான் அப்படின்னு சொல்லி யாருமே பேசலையே, ஏன் பேசல? அப்படி இதெல்லாம் வந்து யாருமே வந்து கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் இருந்துச்சு, ஒரு காலம் இருந்தது. அது அந்த காலம் தான் சீமானுக்கு முன்னாடி இருந்த காலம். இப்போ எதை பற்றியும் கவலை இல்லை, நாங்களே ஊடகம், நாங்கள் வந்து உட்காந்து பேசிதானே இருக்கிறோம். இப்போ இது போல ஆதரவான கட்சிகள்லாம் இந்த சமயங்கள்ல வாக்காளர்களானாச்சும் நம்ம வந்து அவங்கள பார்த்துருக்கணுமா இல்லையா? நீங்களாம் அது கூட பார்க்கலையே யாரும். இப்போ எங்களாட்டம் பிள்ளைகள்லாம் எந்திரிச்சு வந்து நாங்கெல்லாம் பேசி நாங்கெல்லாம் வந்து எடுத்து செய்து இது வந்து ஒரு வீரியமாக வந்து வெளியில போறதோட நீங்க வந்து இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர், நீங்க ஒரு அறிக்கை கொடுக்குறீங்கன்னா ஒரு கூட்டணி கட்சியில திமுக இருக்கிறவரே இன்னைக்கு இது போல வந்து பேசியிருக்கிறாரு, அதனால வந்து மதுக்கடைகளை மூடுறதுக்கு உண்டான வேலைகள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வருமா இல்லையா? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து குறிப்பிடும்போது சொல்றாங்க, இது வந்து 1955லயே இந்த தேசம் முழுவதுமே வந்து மதுக்கடை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பயே வந்து ஒரு திட்டம் போட்டாங்க. மதுக்கடை என்பது தேசம் முழுவதுமே இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. எப்போ? 1955. அதுக்கப்புறம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வருது, அதிமுக எல்லாம் வருது, அதை வென்ற ஆட்சி அதிகாரத்தை கைக்கு வருது. ஆனா வந்ததுலேருந்து நிப்பாட்டி இருக்குமா, இல்லை நிப்பாட்ட முயற்சி எடுத்திருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. உடனே இந்த வரலாறுல அந்த சமயத்தில் ஒரு தடவை செஞ்சார்களே, இந்த சமயத்தில் ஒரு தடவை செய்தார்களே அப்படின்னா, அதுக்கப்புறம் ஏன் மரக்காணத்தில் ஏன் சாவுறாங்க இத்தனை பேர், அதுக்கு ஏன் இப்போ கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் செத்தாங்க, அப்புறம் ஏன் தஞ்சாவூர்ல இத்தனை பேர் வந்து டாஸ்மாக் சாராயம் குடிச்சு செத்தாங்கன்னு நான் கேட்க வேண்டியதாக இருக்கும். சில புடுங்கி இதில் வந்து என்ன பேசுகிறான், நான் வந்து இங்கே தஞ்சாவூரில் நடந்த போராட்டத்தை எடுத்து போடுறேன், வேற யாரும் இங்கே திமுகவில் உள்ளவன், இங்கே திமுக அண்ணா திமுகவில் உள்ளவன் அதை எடுத்து போடலை. நம்ம மாநாடுல இதுக்காக ஓட்டு போடணும்னு சொல்லி மக்கள் கதறினாங்க. இங்கே நம்ம பழைய பேருந்து நிலையம் பக்கத்தில் அந்த சந்தில் ஒரு டாஸ்மாக் கடை மூடணும்னு சொல்லி பல நாட்கள் போராட்டம், பல ஆண்டுகள் போராட்டம். அதை வந்து முழுமையாக அந்த களத்தில் போய் நின்று நான் தான் எடுத்து போடுறேன். அந்த வீடியோ வந்து இதில் போட்டோன்னே ஒரு வாங்கி குடிக்கிற நாய் எப்போ பார்த்தாலும் வந்து சாயங்காலம் காலையிலையும் சாயங்காலம் போய் அங்கே வந்து திமுக ஆஃபீஸ்லன்னு கையை கட்டி வணக்கத்தை போடுற போல இருக்கு அந்த நாய், அது போட்டிருக்கு. இது ஒயின் ஷாப்லாம் மூடிட்டாங்கப்பா, இது கூட உங்களுக்குலாம் தெரியாதாடா அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் நான் கேட்டேன், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கடா, எந்த ஒயின் ஷாப் மூடிட்டாங்கடா, தமிழ்நாட்டில் எத்தனை ஒயின் ஷாப்டா இருக்கு, இதெல்லாம் வந்து மூடிட்டாங்களாடா? அப்புறம் தெருவுக்கு ரெண்டு பேர் ரெண்டு இருக்கிறது பேர் வந்து ஒயின் ஷாப் இல்லாமல் அது பேர் என்ன சர்பத்து கடையாடா? ஏன்டா இப்படி வந்து மானங்கட்டு போய் அலைகிற, ஏன்டா இவ்வளோ ஒரு அடிமை எண்ணம் உனக்கு வந்து இருக்குது, இவ்வளோ அடிமையாக தான் உனக்கு வந்து ரத்தம் பாயுதாடான்னு நான் கேட்டேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து இன்னும் அந்த முட்டு கொடுக்கணுங்கிற எண்ணத்தெல்லாம் இருக்கானுங்க தவிர, இவன் பொண்டாட்டி புள்ள வந்து அங்கே நடந்து போகும், இவன் தங்கச்சி அங்கே நடந்து போகும், இவங்க அக்கா வந்து அந்த இடத்துல நடந்து போகும், அது தாலி அறுத்தா எப்படி இருக்குங்கிற அந்த எண்ணம் மயிரே இல்லாமல், மன்னிக்கணும், எண்ணமே இல்லாமல் பேசுகிறாங்க. இவனை நான் குடிக்க மாட்டேன், என்னை சார்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து குடிக்கிற பழக்கமே கிடையாது எங்களுக்கெல்லாம். நாங்கள் எந்திரிச்சு பேசுகிறோம். எதுக்காகனா அங்கே தாலி எடுத்து நிற்கிறவ அந்த கதற குழந்தைகளோட பார்த்துக்கிட்டு அவங்களோட அந்த சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியல. ஆனால் அந்த பகுதியில் அங்கே நாங்கள்லாம் வாக்கு வேணும்னு கேட்டு அங்கே எங்களோட கட்சிக்காரர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பல கட்சிகள் அந்த இடத்துல இருக்குது. ஆனால் ஏதாவது இன்னைக்கு வந்து பேசுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசுறது மூலமே இந்த ஆட்சியை காப்பாற்றுறதையும் ஐயா முதல்வர் மு க ஸ்டாலினை காப்பாற்றுறதையும் இதே வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருக்குது. எனக்கு அதுதான் கோபம் வருது. அதுக்கு இவங்களெல்லாம் பார்க்க போகும்போது ஒரு வகையில வந்து ஸ்டாலின் அவர்களே வந்து பரவாயில்ல போல இருக்கு, திமுகவே பரவாயில்ல போல இருக்கு. ஏன்னா அதோட மோசமான வேலைகளை இவங்க வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களாச்சும் வந்து இத்தனை இடங்கள் நமக்கு வேணும், ஆளணும் நம்ம அப்படின்றதுக்காக வந்து ஒரு இதில் நிற்கிறாங்கன்னா சரி, தவறாக இருந்தால் கூட சரின்னு கூட அவங்க சைடு நின்று நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு, சில பேருக்கு சீட்டே கிடையாது. சில கட்சிக்காரனுக்கு வந்து காலையும் சாயங்காலமும் போய் நின்னோம்னா சாயங்காலம் வந்து ஒரு 200 ரூபா காசு வணக்கணும் வணக்கணும்னு சொல்லணும். அதுக்கு கற்று கருப்பு சகப்பு வேட்டி கூட வந்து சொந்த வேட்டி கிடையாது. அதுக்கே இவ்வளோ முட்டு முட்டுறீங்க, எதுக்கு முட்டி போடுறீங்க? அங்கே கள்ளக்குறிச்சியில் யாரோ உங்கள் உறவினர்கள் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நினச்சி பாருங்க. அப்போ இப்படி தான் பேசுவீங்களா? அந்த இடத்துல யாராவது நீங்கள் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்தா உன் தங்கச்சி இருக்கிறா, அக்கா இருக்கிறா, அப்போ இப்படி தான் பேசுவீங்களா? ஏங்க சீமான் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமான் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் இருக்கிற அந்த ஒரு கோபமும் உணர்வும் ஏன் இல்லை உங்களுக்கெல்லாம்? அந்த கோபமும் உணர்வும் உங்களுக்கு இல்லாதனால்தான் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று வந்து உருவாகி அண்ணன் சீமான் இன்னைக்கு வந்து தலைவனாகி நாங்களாம் அந்த களத்தில் வந்து தளபதிகளாக நிற்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. இங்கே பல விஷயங்களை வந்து உத்து நாங்கள் கவனிக்கிறோம். கவனிக்காம பார்த்தா அது அடிக்கிறீங்க, ஆனால் காயமே இருக்க மாட்டேங்குது. கடிக்கிறவங்கிறீங்க, காயமே இருக்க மாட்டேங்குது. அடிக்கிறீங்க, அதுக்கு வலியே இருக்க மாட்டேங்குதுங்கிறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன காரணம்? இதெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுறீங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுறீங்க. நடந்திருந்தாலும் அப்படியெல்லாம் இருந்தாலும் 1955லேயே இந்த தேசம் முழுவதும் மதுவிலக்கு தேவை, எங்களுக்கும் பேச தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் தானே இவ்வளவு இருக்குது.
அதுக்கு வந்து தடுக்கிறதுக்கு என்ன திட்டம்ங்க இது வரைக்கும் எடுத்துருக்கீங்க? இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? ஏங்க இங்கே தஞ்சாவூரில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு 10 அடிக்கு ஒரு ஒயின் ஷாப் இருக்குங்க. இங்கே வடக்கு வாசல் பகுதியில் பாருங்க, அந்த இடத்துல வந்து வண்டியை எடுத்துலாம் நீங்கள் ஓட்டிட்டு போக முடியாது. போன வாரம் நம்ம ஒரு விஷயம் ஒன்று போட்டிருந்தோம், ஒரு செய்தி ஒன்று பண்ணியிருந்தேன். இங்கே ஒரு டாஸ்மாக் இருக்குது கீழே வாசலில். அதை தாண்டி வந்து ஒரு காலையிலையும் மாலையிலையும் அந்த நேரங்கள் எந்த நேரமும் இல்லை, எல்லா நேரமுமே சரி அந்த இடத்துல டிராஃபிக்காக இருக்கும், போகவே முடியாது. அந்த அளவுக்கு ஒயின் ஷாப் வந்து பக்கத்து பக்கத்தில் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்குது, எந்த வித இதுவுமே கிடையாது, எந்த கட்டுப்பாடுமே இல்லாமல் இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்வாங்க? எது செய்தாலும் வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு தான் இதாகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழலில் நீங்கள் அவங்க எது செஞ்சாலும் போய் அவங்கள்ட்ட வந்து கேட்டுற போறீங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? ஓரளவு தான் அவங்களாலையும் செய்ய முடியும் ஒரு சூழலில் தான் அவங்களும் இருக்கிறாங்க. அதனால தான் நானும் சரி, எங்கள் அண்ணன் சீமானும் சரி, முழுவதுமே வந்து காவலர்கள் நாங்கள் வந்து முழுவதுமே அவங்க மேலே வந்து குற்றம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நான் நினைக்கிறேன். ஆனால் உங்களெல்லாம் மீறியா வந்து இதெல்லாம் நடந்துருது. நீங்கள் கடைக்கடை வந்து கமிஷன்லாம் உங்களுக்கெல்லாம் போகிறது கிடையாதா? அப்போ அப்படி இருந்துச்சுன்னா வந்து செந்தில் பாலாஜி ஐயாலாம் வந்து என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடி? உங்களுக்கு இப்போ ஒரு அமைச்சர் ஒருத்தவங்களை வச்சிருக்கீங்க, முத்துசாமிங்கிற ஒரு அமைச்சர், முத்தான அமைச்சர். ஐயா மாதிரி இது வரைக்கும் உலகத்தில் ஒரு விஞ்ஞானியை யாருமே இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க. டாஸ்மாக் சரக்கை எவ்வளோ நவீனமாக கொண்டு போய் கொடுக்கணுங்கிறதெல்லாம் வந்து பேசுவார். ஆனால் இது போல சமயங்கள் வந்து அவர் பேசவே மாட்டார். இதுக்கு எதுக்கு அமைச்சர்? எல்லா இடத்துக்கும் மா சுப்பிரமணியன் அவர்களும் இங்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தான் போகணும். இல்லை இன்னொரு அமைச்சர் யாராவது ஒருத்தவங்களை வந்து ஒட்டி விட்டு தான் நீங்கள் அனுப்பணும்னா அப்போ எதுக்கு இவ்வளோ அமைச்சர்கள்? அங்கே 50 பேருக்கு மேலே சாவுறாங்க. அந்த இடத்துல வந்து 3 அமைச்சர்கள் போகிறாங்க. முதலமைச்சர் இது வரைக்கும் போகவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு தொகுதி வந்து இங்கே தேர்தல் நடக்க போகுது விக்கிரவாண்டியில், அதுக்கு எத்தனை அமைச்சர்களை வந்து பொறுப்பாளராக போட்டிருக்கீங்க? அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் நாடு தானா? இது ஒரு நாகரிகமான ஒரு இடத்துல தான் நம்ம வாழ்கிறோமா? நான் பணம் பணம் பணம்னு பணத்தை வச்சா வந்து எரிக்க போகிறாங்க. பணம் மட்டும்தான் வாழ்க்கையா? சமூகம் அவ்வளோதான் இருக்குதா அந்த இடத்துல? இதெல்லாம் மாற்றணுங்க. இதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக மாற்றணும். சும்மா பேசிட்டு அப்படியே வந்து கடந்து போகிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு இடத்துல எந்த இடத்துலலாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எந்த இடத்துலலாம் எங்களுக்கான அதிகாரம் கிடைக்குதோ அந்த இடத்துலலாம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் மாற்றிட்டு இருக்கிறோம். தம்பி இடும்பா அன்னைக்கு வந்து ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தான், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஈபிக்காரன் கரண்ட் கொடுக்கலன்னு இருக்கான். செய்தியை போட்டால் உடனே கரண்ட் வாங்கி கொடுத்தான். தினமும் ஒவ்வொரு சம்பவமும் வந்து மாநாடு, அரசியல் மாநாடு வச்சு நான் நடத்திட்டு தினமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு மேற்கொண்டு செய்கிறேன். தினமும் மனு வாங்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து மனு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆட்சியை வந்து நடத்தி அதை ரன் பண்ண வைக்கிறது நாங்களாக தானே இருக்குது. இதுக்காகனாச்சும் எங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் தேவைப்படுதுங்க இந்த இடத்துல. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் கேட்பாருன்னு நினச்சோம்னா அவர் வந்து எப்பவுமே வந்து தோழமை சுற்றுல போயிடுவார். அவர் இங்கே ஒரு முத்தரசு எங்களை யாரும் பிரிக்க முடியாதுன்ட்டு போயிடுவார். நம்ம வந்து பல தடவை பார்த்துருக்குறோம். இந்த காங்கிரஸ் அது எப்பவுமே கொத்து குண்டை போட்டு கொண்டு போய் வந்து எனக்கு என்னன்னு கடந்த ஒரு தமிழர்கள் ஆள்ற ஒரு இடம் அது. இப்படி பல பேர் நம்ம பார்க்குறோம்ல. சில பேரை வந்து நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா கூட அவங்க வந்து இன்னைக்கு பேசுகிறாங்கிறதுனால நம்ம வந்து விட்டுட்டு கடந்து போகிறாப்புல இருக்க தவிர அவங்களும் அங்கே தான் இருந்திருக்கிறாங்க. ஏன் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த பகுதியில் தானே இருந்தாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் தெரியாது அது. ஏன்னா 30 ஆண்டுகள்லாம் நடக்குதுன்றாங்க.
அந்த பகுதியில் வந்து திமுக எந்த அளவு பலமோ அதோட அதிகமான பலமோ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குங்கிறதானே இன்னைக்கு வந்து சொல்றாங்க. அதானே வெளியிலையும் தெரியுது. அப்படிங்கும்போது இவர் அமைச்சராக இருக்கிற சமயங்கள்லாம் அங்கே கூப்பிட்டு இதெல்லாம் வந்து சரி பண்ணும்பா அப்படின்னு பேசிருக்க கூடாதா? அப்போ மைக்கு கிடைக்கிறதுங்கிறதுனால யார் வேணாலும் இதை வந்து எதை வேணாலும் பேசிட்டு உட்காந்துடுறது. அப்போ அவர் கோபம் சரி இந்த சமயத்தில், ஆனால் அவர் மேலேயும் குற்றம் இருக்கா அப்படின்னா இருக்க தான் செய்யுது. இவர் இப்படி சொல்றாரு, அவர் இப்படி சொல்லாமல் வேற மாதிரி இருக்கிறாரு, அவ்வளோதானே தவிர வேற எதுவும் நம்ம வந்து தனியெல்லாம் சொல்ல முடியல. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்பவுமே பூரண மதவிலக்குங்கிற கொள்கையில வந்து உடன்படுறாங்க. அதை வந்து நான் இப்போ எப்பவுமே ஏற்றுக்குவோம். அதே சமயங்களில் இதெல்லாம் பார்க்கும்போது இதுதானே அரசியல், இதுதான் கட்சிகளா அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து வெறுத்து நின்ன சமயங்களில் தான் அண்ணன் சீமான் வந்து வராங்க. அதனால தான் நாங்கள் எல்லாமே வந்து என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் சரி எல்லாருமே சீமான் ஆகி நின்றுட்டு இருக்கிறோம் அந்த இடத்துல. இப்போ சில இடத்துல பாருங்க, தலைவர் பேசணும்னு எதிர்பார்ப்பாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் பேசணும்பாங்க. ஏன்னா யாருக்குமே பேச தெரியாத அந்த ஒரு சூழல்ல தான் இருக்கும். எதிர்த்து பேசணும் அப்படின்றது கூட இப்போ நியாயத்தை பேசணும்னு ஒன்று இருக்குல்ல, எதை வேணாலும் பேசிட்டு போறதுங்கிறது வேற. இங்கே பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்கள் யார் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து யாருக்குமே தெரியாதா? தெரியும் எல்லாம். ஆனால் பேச பயம். ஏன்னா கூட்டணி போயிடும், கட்சி போயிடும், நாளைக்கு வந்து அந்த கூட்டணியில் சேர்த்துக்கலன்னா வந்து ஆட்சி போயிடும், நமக்கு அதிகாரம் போயிடும், பணங்காசு வராதுன்னு. ஆனால் எங்களுக்கு ஆட்சி அப்படிங்கிறதோட இங்கே மக்கள் வாழணுங்கிறது தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் ஆளணுங்கிறத அடுத்தது பார்த்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறோம், எப்படியாவது வந்து எல்லா பகுதியிலையுமே சரி இனிமேல் வந்து உத்து கவனிங்க. இளைஞர்கள் வாரீங்க உத்து கவனிங்க, பெற்றோர்கள் இருக்கீங்க உத்து கவனிங்க. எவ்வளோ வசனம்லாம் பேசுனாங்க. இந்தியாவிலேயே தாலியாக இருக்கிற மாநிலம் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது, தமிழ்நாட்டிலாம் அதிகமான இளம் விதவைகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு எவ்வளோ டைலாக் இன்னைக்கு எந்திரிச்சு பேசியிருக்கணுமா இல்லையா? அந்த இடத்த போயிருக்கணும் இல்லைங்க. உங்கள் மேலே எந்த வித குற்றமும் இல்லை, ரைட்டு. அந்த இடத்த போயிருக்கலாமா இல்லையா? போயிருக்கலாம், ஆனால் போகலை. மக்களை முழுசாக நேசிங்க. கட்சிலாம் அடுத்தது. நம்ம எல்லாம் மக்கள் நல்லா இருந்தால் தான் வந்து கட்சி நல்லா இருக்கும். கட்சி நல்லா இருக்கு நல்லா இல்லாமல் போகுதுங்கிறதுக்காக வந்து மக்களை வந்து எப்படி வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம் முடியாது. மக்களுக்காக கட்சியா இல்லை கட்சிக்காக மக்களா அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிக்கணும். அப்படிலாம் முடிவு பண்ணி நம்ம பார்த்தோம்னா என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற, எதுக்கும் பயப்படாம அறத்தோடு நிற்கிற நாம் தமிழர் பிள்ளைகளை வந்து ஆதரிச்சு நம்ம நிற்கணும். இந்த சமயத்தில் அரசியல் பேசலாமா அப்படின்னா இந்த சமயத்தில் தான் பேசணும். ஏன்னா கொத்து குண்டுகள் போட்ட சமயங்களை தான் நீங்கள் அரசியல் பேசணும். இப்போ சொன்னாதான் தெரியும். இனிமேனாச்சும் புரிஞ்சுக்கோங்க. இங்கே சட்டசபையில் ஒரு இது வந்து வெளியில் நான் அனுப்புகிறேன்னு இபிஎஸ் சொல்லி அனுப்புறது, அவர் ஒன்று வெளியில் வந்து அவர் வந்து கருப்பு சட்டை போட்டு அவர் இங்கே நின்றுட்டு இருக்கிறது, அவரோட நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான். இனிமேல் திமுக, அண்ணா திமுக, இந்த விசிக இதெல்லாம் வந்து நம்பி வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இங்கே எதுக்குமே லாய்க்கு கிடையாது. இந்த மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமாச்சும் நம்ம வந்து உணரணும். சில திட்டங்கள் போட்டோம்னா கூட அந்த திட்டங்களை வந்து எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி அதை கொண்டு போய் சேர்க்கறது, மக்கள்கிட்ட சேர்க்கறது அந்த கட்சியில் வந்து ஆட்கள் கிடையாது, அதுக்கான ஒரு திட்டங்கள் கிடையாது, அதை கொண்டு போய் சரியாக சேர்க்கிறது கிடையாது.
அதனால வந்து என்ன ஆகி போயிடுதுன்னா ஒட்டு மொத்தமாக தலைமைக்கே கெட்ட பேர். கெட்ட பேருன்னு என்ன, தலைமையே இப்படி தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு சூழல் ஆகி போயிடுது. இனிமேனாச்சும் இதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு சீமானின் தம்பிகளையும் தங்கைகளையும் ஆதரிங்க, சீமானின் கட்சி ஆதரிங்க. எப்போதுமே நாங்கள் தான் உங்கள் கூட இருப்போம். இந்த நேரத்தில் அரசியல் பேசலாமான்னா திரும்ப சொல்கிறேன், இந்த நேரத்துலாம் அரசியல் பேசணும். எல்லாரும் அரசியல் பேசுங்க, அரசியல் பழகுங்க. எது அரசியல்னு வந்து பேசி பழகி தெளிங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆதரிக்கிறது யாரையா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளை தான் ஆதரிக்கணும். ஏன்னா நமக்கு யாருமே கிடையாது உலகத்தில், நமக்கு நம்ம தான் இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.